பணத்தை திறம்பட சேமிப்பதற்கு ஒரு பட்ஜெட்டை உருவாக்குதல், அத்தியாவசியமற்றவற்றை நீக்க செலவுகளை கண்காணித்தல் மற்றும் அவசர நிதியை உருவாக்க சேமிப்பை தானியக்கமாக்குதல் ஆகியவை தேவை. முக்கிய உத்திகள் திடீர் கொள்முதல்களை தவிர்ப்பது, அதிக வட்டி கடனை அடைப்பது, வீட்டிலேயே சமைப்பது மற்றும் நீண்ட கால இலக்குகளுக்காக முதலீடு செய்வது ஆகியவை அடங்கும். பணத்தை சேமிப்பதற்கான முக்கிய உத்திகள். 1. பட்ஜெட் மற்றும் கண்காணிப்பு. வருமானம் மற்றும் செலவுகளை தேவைகள், விருப்பங்கள் மற்றும் சேமிப்பு என வகைப்படுத்தும் பட்ஜெட்டை உருவாக்குங்கள். 50-30/20 விதியை பயன்படுத்தவும். இது தேவைகளுக்கு 50 விழுக்காடு, தேவைகளுக்கு 30 விழுக்காடு மற்றும் சேமிப்புக்கு 20 விழுக்காடு ஒதுக்க பரிந்துரைக்கிறது. 2. செலவுகளை குறைத்தல். வெளியே சாப்பிடுதல் மற்றும் சந்தாக்கள் போன்ற அத்தியாவசியமற்ற செலவுகளை கண்டறிந்து, காப்பீடு அல்லது செல்போன் திட்டங்கள் போன்ற நிலையான செலவுகளை குறைப்பதற்கான வழிகளை தேடுங்கள். 3. புத்திசாலித்தனமான செலவு பழக்கங்கள். திடீர் வாங்குதல்களை தவிர்க்கவும், கொள்முதல் செய்வதற்கு முன் விலைகளை ஒப்பிடவும், வழக்கமான செலவுகளுக்கு கேஷ்பேக் அல்லது வெகுமதி கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தவும். 4. சேமிப்புகளை தானியங்குபடுத்துங்கள். உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதி தொடர்ந்து சேமிக்கப்படுவதை உறுதி செய்ய சேமிப்பு கணக்கிற்கு தானியங்கி பரிமாற்றங்களை அமைக்கவும். 5. அவசர நிதியை உருவாக்குங்கள். மருத்துவ செலவுகள் அல்லது வேலை இழப்பு போன்ற எதிர்பாராத செலவுகளை ஈடுகட்ட 3 முதல் 9 மாத வாழ்க்கை செலவுகளை சேமிக்க இலக்கு வைக்கவும். மற்றும் 6. கடனை நிர்வகித்தல். அதிக வட்டி கட்டணங்களை தவிர்க்க, கிரெடிட் கார்டு கடன் போன்ற அதிக வட்டி கடனை அடைப்பதற்கு முன்னுரிமை கொடுங்கள். முதலீட்டு விருப்பங்கள். 1. சேமிப்பு கணக்குகள். வட்டி சம்பாதிக்கும் போது உங்கள் பணத்தை பாதுகாப்பாகவும் எளிதாகவும் அணுக சேமிப்பு கணக்கை பயன்படுத்தவும். 2. நிலையான வைப்புத் தொகைகள் எஃப்கள். உங்கள் பணத்தை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பூட்டி வைக்க தயாராக இருந்தால், அதிக வட்டி விகிதங்களுக்கு ஒரு நிலையான வைப்புத்தொகை கணக்கை திறப்பதை கருத்தில் கொள்ளுங்கள். மற்றும் 3. அரசு சேமிப்பு சான்றிதழ்கள் NSCS வரிச் சலுகைகள் மற்றும் நிலையான வட்டி விகிதங்களை வழங்கும். இந்த உத்திகளை செயல்படுத்துவதன் மூலம் நீங்கள் மிகவும் பாதுகாப்பான நிதி எதிர்காலத்தை உருவாக்கலாம் மற்றும் உங்கள் நிதி இலக்குகளை அடையலாம்.
இந்த பழக்கங்களை சீராக கடைபிடிப்பதன் மூலம் பணத்தை அதிகமாக சேமிக்க முடியும்.